வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் Ukraine வர்சஸ் Russia conflict சார்ந்த ஒவ்வொரு அப்டேட்டை பற்றி தான் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ரஷ்ய பாதுகாப்பு துறை இருக்குல்லங்க, அவங்க ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. லிட்ரலாக இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்டில் russia வெற்றி கனியை பறிச்சிட்டா மாதிரி தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இந்த அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் russia எவ்வளோ சொல்லியும் கேட்காம ஆயுதங்களை உக்ரைன் இராணுவத்துக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு வர சொல்லியிருக்காங்களே. அந்த ஆயுதங்களை நாங்கள் பெரும்பாலும் அடித்து காலி பண்ணிட்டோம். இப்படி உள்ள வர ஆயுதங்கள்லாம் யுக்ரைனுக்குள்ளே வர்ற ஆயுதத்தெல்லாம் அங்கங்கே இருக்கிற ஒரு சில கிடங்குகளை தான் வச்சு சேமிக்க முடியும். அது போல் அவங்க சேமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒவ்வொரு டார்கெட்டாக அடித்து காலி பண்ணிட்டே வந்துட்டு பெரும்பான்மையான டார்கெட்டை அடித்து முடிச்சிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இராணுவ வீரர்கள் இந்த ஆயுதங்கள் இல்லாமல் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் முன்னாடி போய் நிற்க முடியுமா? அதை உங்களால் நினச்சி பார்க்க முடியுதா? russia செஞ்சிருக்க இந்த ஒரு அட்டாக் அப்படின்றது சரியானதா தப்பானதா அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த விமானங்கள் அப்படின்றத, அதுவும் போர் விமானங்களை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் மட்டும் பயன்படுத்துறது கிடையாதுங்க, யுக்ரைனியன் சோல்ஜர்ஸும் பயன்படுத்த தான் செய்கிறாங்க. அடிக்கடி ஒரு செய்தி வெளியே வருமே, ரஷ்யன் பார்டரை கிராஸ் பண்ணி யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் உள்ளே போயிருக்காங்க விமானங்கள் மூலமாக, அங்கே எல்லையோரத்தில் தாக்குதல் நடத்திருக்காங்க அது இதுன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு பக்கம் russia மறுப்பு விளக்கம் அளிப்பாங்க, இன்னொரு பக்கம் ukraine பெருமிதத்தை வெளியே தெரிவிப்பாங்க, இன்னொரு பக்கம் நாங்கள் அதை பண்ணலையே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த குழப்பகரமான சூழல். ஆனால் போர் விமானங்கள் ரெண்டு பக்கமும் பிரயோகப்படுத்தப்படுறதை நம்மளால் கண்டிப்பாக உணர முடியுது. இந்த நேரத்தில் தான் russia அடிமடியில் கை வைக்கிற மாதிரி இந்த தகவலை சொல்கிறாங்க. இந்த ஒடிசா அப்படின்ற பகுதி இருக்குல்லங்க யுக்ரைனில், இங்கே விமான நிலைய ஓடு பாதை ஒன்று இருக்காங்க. இந்த ஓடு பாதையில் மிசைல்ஸை லான்ச் பண்ணி இந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் அந்த ஓடு பாதையை தகர்த்திருக்காங்களாம். ஏன்னா விமானங்கள் டேக் ஆஃப் ஆகணும் அப்படின்னா இதெல்லாம் மேண்டட்ரியில் அந்த இடத்துல அதே அடிச்சு காலி பண்ணிட்டா முடிஞ்சு போயிடுச்சு. என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க. முதல்ல இந்த ஆயுதங்களை சேமிச்சு வச்சிருக்க கிடங்குகளை காலி பண்ணுறாங்க. ஸோ யுக்ரைன் சோல்ஜர்ஸோட நம்பிக்கை பாதி அதிலே முடிஞ்சிச்சா. அடுத்தபடியா வான்வழி தாக்குதல் நடத்துறதை தடுக்கணுன்றதுக்காகவே ஓடு பாதையில் அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. ஸோ யுக்ரைன் சோல்ஜர்ஸ்க்கு கொஞ்ச நஞ்சம் இருந்த தைரியத்தையும் உடைச்சிருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனால் இதையெல்லாம் தாண்டியும் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் சமராடினாங்க அப்படின்னா உண்மையிலேயே பெரிய விஷயங்க அதெல்லாம். ஒரு பக்கம் என்னன்னா இந்த ஹியூமானிட்டேரியன் காரிடாரை பாதுகாப்பாக அமைக்கிறத பற்றி ஒரு பெரிய குழப்பம். russia கிட்ட பல நாட்கள் கோரிக்கையை முன் வச்சு அதுக்கப்புறம் தான் அந்த கோரிக்கையில் வெற்றியே கிடைக்குது. உதாரணம் அசோஸ்டல் ஆலை இருக்குல்ல, அதை சார்ந்து எடுத்துக்கலாம். அந்த ஹியூமானிட்டேரியன் காரிடார் பாதுகாப்பான வழித்தடத்தை உருவாக்குறதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு எல்லாருக்குமே. இந்த வழித்தடத்தை உருவாக்கின பிற்பாடு இங்கேருந்து வெளியே வர்ற மக்களை அழைச்சிட்டு வர்றதுக்காக பேருந்துகள் அனுப்பப்பட்டுச்சுன்னா அதில் மக்கள் உயிரோடு ஏறுவாங்களான்றது இப்போ அடுத்த பெரிய சந்தேகமாக எழுந்து நிற்குதுங்க. இது ஏதோ மிகைப்படுத்தப்பட்ட தகவல்னு நினைக்காதீங்க. இப்போ நடந்திருக்க ஒரு விஷயம், இந்த கிழக்கு யுக்ரைனில் பொபாஸ்னா அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியில் அங்கே இருக்க மக்கள் பாதுகாப்பாக வெளியேறணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருந்துகளில் ஏற முற்பட்டிருக்காங்க. அந்த பேருந்து மக்கள் இருக்கிற இடத்த நோக்கி வந்துட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் அந்த பேருந்து மேலேயே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்குங்க.
இதை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் பண்ணாங்களா, இல்லை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் பண்ணாங்களா, இல்லை இந்த ரெண்டு நாட்டு இராணுவங்களையும் கடந்து வேற எதுனா குழு உள்ளே இறங்கி அது பண்ணுதா? அதுதான் இப்போ பெரிய குழப்பகரமான விஷயமா பார்க்கப்பட்டு இருக்கு. அப்பாவி பொதுமக்களை ஏற்றிட்டு போகிறதுக்காக வந்த பேருந்துகள் அதை கூட அடிக்கிறாங்கன்னா மனுஷங்களாங்க இவங்க. இந்த கார்கிவ் பகுதிக்குள்ள ரஷ்யன் சோல்ஜர்ஸோட ஆதிக்கம் எந்த அளவாக இருக்குன்றதை பற்றி முன்னாடி ஒரு சில வீடியோக்குள்ள சொல்லியிருந்தேன். அந்த அளவு கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட கார்கிவ் பகுதிக்குள்ளேயே 4 கையை விட்டு போன குடியிருப்புகளை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் திரும்ப மீட்டிருக்காங்களாம். நம்ப முடியாத தகவல் மாதிரி இருக்குல்லங்க. அவ்வளோ ரஷ்யன் சோல்ஜர்ஸ் அந்த கார்கிவ் பகுதியில் இருந்தும் கூட 4 குடியிருப்புகள் யுக்ரைனியர்கள் பக்கமாக போகுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அதுவும் இந்த குடியிருப்புகள்லாம் இந்த கார்கிவோட வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கிற குடியிருப்புகள். ஒரே இடத்துல மட்டும் நம்ம போயிட்டு டார்கெட் பண்ணி மீட்கணும் முயற்சி பண்ணால் நாம காலி ஆகிடுவோம் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் கிட்ட அப்படின்ற விஷயம் யுக்ரைனர்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த திசையவே மாற்றி அவங்க அட்டாக்கை முன்னெடுத்திருக்காங்க. ஒரு சில அட்டாக்ல ஜெயிக்கவும் செஞ்சிருக்காங்க. ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோவ் இப்போ 3 முக்கியமான விளக்கங்களை கொடுத்துருக்காப்லங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விளக்கங்கள். அதில் முதல் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், இந்த யுக்ரைன் டிப்ளமட்ஸ்க்கும் ரஷ்யன் டிப்ளமட்ஸ்க்கும் இடையில பேச்சுவார்த்தை பெருசாக நடக்கலை, நெகோசியேட்டர்கள் இடுபறியை தொடர்ந்து கொண்டு போயிட்டே இருக்காங்க, அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்றது அமைதிக்கான தீர்வாக இல்லாமல் போயிடுதுன்னு நம்மளோட மன ஓட்டம் பெருசாக இருக்குது. அது மட்டுமா, பேச்சுவார்த்தையை முற்று முழுதாக ஸ்டாப் ஆயிடுச்சு நாம நினச்சிக்கிட்டு இருக்கோம். யுக்ரைன் அரசும் முதல்ல இதை தான் சொல்லிச்சு, ரஷ்யன் கவர்மெண்ட்டும் முதல்ல இதை தான் சொல்லிச்சு லிட்டரலாக. ஆனால் சேஜி சொல்கிறது அப்படியே தலையீடாக இருக்குது. என்ன சொல்கிறாப்புல, இந்த ரெண்டு நாட்டு தரப்பு அதிகாரிகள் இருக்காங்களே, யுக்ரைன் அண்ட் russia, இந்த அதிகாரிகளுக்கு மத்தியில் தினமும் பேச்சு போய்கிட்டு தான் இருக்கு. ஆனால் டைரக்ட் சந்திப்பு கிடையாது, இந்த ஃபோன் கான்வர்சேஷன், வீடியோ கான்ஃபரன்சிங் இது போலங்க, இது போல தினமும் போகுதான். இதுதான் பெரிய விஷயம். இப்படி தினமும் ரெண்டு தரப்புலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முடிவு இன்னும் எட்டப்படலன்னு சொல்றாருங்க. முதல் விஷயம் பார்த்தாச்சு. ரெண்டாவது விளக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துலேயும் முன்னேற்றம் அமையணும் அமையணும்னு பல பேரும் கேட்குறீங்க. இந்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல, இதெல்லாம் பற்றி தான் சொல்கிறேன். இதெல்லாம் முன்னேற்றம் அப்படின்றது அவ்வளோ ஈஸியால அமைஞ்சிடாது. மக்கள் நினைக்கிற மாதிரிலாம் நெகோஷியேட் பண்ணப்படும். ரஷ்ய தரப்பில் ஒரு சில விஷயங்கள் கோரப்படும், யுக்ரைன் தரப்புலையும் கோரப்படும். ரெண்டு புறமும் பரஸ்பரமாக ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் சார்ந்த அமைதி முன்னேற்றம் ஏற்படுமே தவிர இந்த முன்னேற்றம்ன்றது அவ்வளோ சீக்கிரமாக ஏற்பட்டுறாதுங்க. அதுக்கு இதெல்லாம் கடந்து வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இது என்ன அர்த்தம்? இது வரைக்கும் russia முன் வச்ச கோரிக்கைகளை யுக்ரைன் முழுசாக ஏற்றுக்கலை, யுக்ரைன் முன் வச்ச கோரிக்கைகளையும் russia முழுசாக ஏற்றுக்கலை. ரெண்டுத்துல ஒரு தரப்பாவது இறங்கி வரணும். இறங்கி வந்தால் மட்டும்தான் இந்த கலைபுரத்துக்கு முடிவு கிடைக்கும்ன்றது தெளிவாக புரியுது. மூணாவது முக்கியமான விளக்கம் லவ்ரோ கொடுத்துருக்கிறது, இந்த ஒவ்வொரு வருஷமும் மே 9ஆம் தேதியை எந்த ரஷ்யரும் மறக்கவே மாட்டாங்க அவங்களோட வாழ்நாளில். ரெண்டாம் உலகப் போரில் இந்த சோவியத் யூனியனோட ஒரு எழுச்சி இருக்குது பார்த்தீங்களா, எதிர்த்து வந்த படைகளை திணறடிச்சு ஓட வச்சாங்க பார்த்தீங்களா, தங்கள் நாட்டுக்காக உயிர் கொடுத்தாங்க பார்த்தீங்களா ரஷ்யன் சோல்ஜர்ஸ். இவங்க எல்லாரையும் கௌரவிக்கிற, அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிற ரொம்ப ரொம்ப உணர்வு பூர்வமான தேசப்பற்று மிகுந்த நாள் தான் மே 9. ஒவ்வொரு வருஷமும் ரஷ்யாவில் பயங்கரமாக இதை அனுசரிப்பாங்க. அப்பேற்பட்ட மே 9 நெருங்கிடுச்சு. இதோ மே மாதம் பிறந்துருச்சு, 9ஆம் நாள் நெருங்கிட்டு வந்துட்டு இருக்கு.
இந்த 9ஆம் தேதிக்குள்ள உக்ரைன் கலேபரத்தில் russia ஜெயிக்கணும் அப்படின்றது தான் ரஷ்யாவோட பெரிய வெறியா இருக்கு. அவங்க அதுக்குள்ள அவங்களோட தாக்குதல்களை ரொம்ப தீவிரப்படுத்த போறாங்க. விக்டரி டே ஸ்பீச் அப்படின்றது இந்த வாட்டி விளாடிமிர் புட்டினுக்கு மே 9ஆம் தேதி வேற லெவலில் அமைய போகுது. வேணா பாருங்க, இதுதான் நடக்கும் அது இதுன்னு சர்வதேச ஊடகங்கள், russia அரசு சார்பு ஊடகங்கள்ல இருந்து பல ஊடகங்களும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சது. உலக தலைவர்களே வார்ன் பண்ணியிருந்தாங்க, மே 9க்குள்ள தாக்குதல் ரொம்ப ஹெவியாக இருக்கும், அதுக்குள்ள வெற்றியை வசப்படுத்த russia முயற்சிக்கும், எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் லவ்ரோ சொல்றது பார்த்தீங்கன்னா, மே 9க்கும் உக்ரைன் russia கான்ஃப்ளிக்ட்டுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அந்த ஆப்ரேஷன் யுக்ரைனுக்குள்ள russia இறங்கியிருக்கல ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன் வேற, மே 9 வேற. இதை ரெண்டுத்தையும் யாரும் ஒப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. It means மே 9க்கு பிறகும் கூட இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் தொடரலாம். இதுதான் நம்ம இதுலேருந்து எடுத்துக்க முடியுது. ஆனால் லவ்ரோ சொல்கிற எல்லாத்தையுமே நாம் அப்படியே நம்பிட முடியுமா? ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர்லாம் இதை சொல்லலைங்க. எந்த அரசியல்வாதி எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை அப்பட்டமாக நம்மளால் நம்ப முடியுமா என்ன? பாதி உண்மை இருக்கும், பாதி ஆப்வியஸாக என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதில் எது உண்மையாக இருக்கும் எது பொய்யா இருக்கும்னு மக்கள் நீங்கள் நினைக்கிறீங்க? லிட்டரலாக சொல்கிறதுனா குரூப்பில் டூப்பு தான். இவர் சொல்கிறது எது எது உண்மையாக இருக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இந்த உக்ரைன் ராணுவம் இருக்குல்ல, அவங்க ஒரு நம்பர்ஸை வெளியிட்டாங்க அப்படின்னா அது வேற லெவலில் இமாலய நம்பர்ஸாக இருக்கும். 10 போர் விமானங்களை வீழ்த்திட்டோம், 25,000 ரஷ்யன் சோல்ஜர்ஸை இப்போ வரைக்கும் வீழ்த்தி இருக்கோம், 4 ஹெலிகாப்டர் அடிச்சு காலி பண்ணிட்டோம், 13 டேங்க்ஸ் முடிஞ்சு போச்சு அதோட கதை அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரஷ்யாவோட பாதுகாப்புத்துறை இந்த மாதிரி யுக்ரைனோட இந்த இராணுவம் இருக்குல்ல, இவங்களோட தகவல்லேருந்து ரொம்ப வேறுபட்டு நிற்கிறாங்க. அதை நான் சொல்லியே ஆகணும். இந்த வெளியிடுற நம்பர்ஸ்ன்றது நமக்கே கொஞ்சம் கிரெடிபிளாக பார்க்குற மாதிரி இருக்குது. ஓகேப்பா நம்பலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது நம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு. russia பாதுகாப்புத்துறை என்ன சொல்லுதுன்னா, MiG-29 ரகத்திலான இந்த உக்ரைன் வசம் இருக்க போர் விமானங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரே ஒரு MiG-29 போர் விமானத்தை இந்த யுக்ரைனோட கிழக்கில் இருக்க ஸ்லோவியான்ஸ்க் அப்படின்ற பகுதியில் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், அந்த விமானம் ஃபுல்லாக தீக்கி இரையாகிறத நாங்கள் கண்ணார பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரஷ்ய பாதுகாப்புத்துறை. ஒரு போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தினதை பற்றியே அவங்க ஸ்டேட்மெண்ட்ல சொல்கிறாங்க அப்படின்னா, உக்ரைன் சோல்ஜர்ஸ்லாம் சொல்கிறாங்க பாருங்க 10, 15, 20ன்னு. எத்தனை நம்பர் அப்போ? ஐக்கிய நாடுகள் சபையோட உலகளாவிய தூதர்கள் பட்டியலில் பிரதானமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா Angelina Jolie. ஹாலிவுட் சினிமா ரசிகர்களுக்கு இவங்களை பற்றின பெரிய அறிமுகம் நான் கொடுக்க வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஃபீமேல் லீடு படங்கள் வர்றதுக்கெல்லாம் விதை போட்ட நடிகை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களை சொல்லலாங்க. அப்பேற்பட்ட புகழ்மிக்க நடிகை, அங்கே இருக்கிற ஆண் நடிகர்கள் இருக்காங்களே அவங்களோட ஒரு படி மேலே புகழோட உச்சிக்கு போன நடிகை அவங்க தான் Angelina Jolie. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இப்போ வரைக்கும் ஹாலிவுட்டை கலக்கிட்டு இருக்காங்க. வயசாகிட்டே போகுது, ஆனால் அவங்களோட திறமையும் கூடிக்கிட்டே தான் போகுது. அப்பேற்பட்ட Angelina Jolie சம்பாதிக்கிற பணத்தில் பெரும் பகுதியை நிறைய ஏழை எளியவர்களுக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் யாருமே மறுப்பு சொல்கிறது கிடையாதுங்க, பண்ணுறாங்க அவங்க அதை. நிறைய ஆதரவற்றவர்கள் இவங்களால் ஆதரவு பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஏங்க, பசங்களை தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க கூட வச்சு கூட. இது உங்களால் சொன்னால் நம்ப முடியுதா? இப்பேற்பட்ட நடிகை இவ்வளோ பெரிய நல்ல வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நடிகை தான் ஐநாவோட உலகளாவிய தூதர் முகமாகவும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஏஞ்சலினா ஜோலி யுக்ரைனுக்கே டைரக்டாக போயிருக்காங்க. இந்த லிவு பகுதி இருக்க பாருங்க, அங்கே போயிட்டு இந்த அகதிகள் முகாமில் குழுமி இருப்பாங்கள மக்கள், இந்த நாட்டிலேருந்து வெளியேறணும் அப்படின்றதுக்காக அவங்களையெல்லாம் பார்த்து பேசியிருக்காங்க. அங்கே நிறைய குழந்தைங்க வாடிய முகத்தோடு அங்கே இருந்திருக்கு, பசியிலையும். அந்த குழந்தைங்களை பார்த்து அந்த குழந்தைங்களை அரவணைச்சு நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. அதில் கூட ஒரு விஷயம் சொல்கிறதா இருந்தால், ஒரு யுக்ரைனிய குழந்தை ஏஞ்சலினா ஜோலி கிட்ட பேசுகிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என் கனவுல நீங்கள் வந்தீங்க, என் கனவுல பல விஷயங்கள் வந்துச்சு, அதில் நீங்களும் ஒன்று, இதை பண்ணீங்க அதை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்களை சொல்கிறாங்க. இதை கேட்குற ஏஞ்சலினா ஜோலி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் கண் கலங்கவும் செய்யுது. இவ்வளோ ஒரு கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷனில் கூட ஒரு குழந்தை தன்னை பற்றி பேசுது அப்படின்னா அவங்களுக்கு பின்ன எப்படி இருக்கும்? இதுக்கப்புறமா ஏஞ்சலினா ஜோலி அவர்களை இந்த உள்ளூர் அரசு அதிகாரிகள் இருப்பாங்களே, அவங்க பார்த்துருக்காங்க. அவங்களால நம்பவே முடியலையாங்க, ஏஞ்சலினா ஜோலி தான் இந்த கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷனில் யுக்ரைனுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இவங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில நிமிஷங்களை எடுத்துச்சான். எந்த விதமான பந்தாவும் இல்லாமல் எல்லாரு கூடயும் சக மனுஷனை சக மனுஷனா பார்த்து அவ்வளோ ஆறுதல் சொல்லியிருக்காங்களாம். இந்த நேரத்தில் யுக்ரைனிய மக்களுக்கு எது தேவைன்னு நினைக்கிறீங்க? காசு பணமா? எதுவுமே கிடையாது. நல்ல ஆறுதலான வார்த்தைகள் இருந்தால் போதும், அதுவே அவங்களோட மனசை நல்லா பூஸ்ட் பண்ணிவிடும் அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கிறதுக்காக. அதைத்தான் ஏஞ்சலினா ஜோலி அங்கே பண்ணியிருக்காங்க. இவங்க இவ்வளோ பேர் நடிகை ஐநா தரப்புலேருந்து வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த உள்ளூர் அரசு அதிகாரிகள் தெரிஞ்சுக்கிட்டதுமே இவங்க கிட்ட ஒரு சில விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இந்த ரெஃப்யூஜி கேம்ப் அப்படின்னு எப்படி செயல்படுது, இங்கிருந்து பொதுமக்கள் எப்படி பாதுகாப்பாக ஒவ்வொரு இடங்களுக்கும் அனுப்பப்பட்டு இருக்காங்க, குழந்தைங்களுக்கு எந்த உணவு கொடுக்கப்பட்டு இருக்கு, எதுக்காக உணவு தட்டுப்பாடு அடிக்கடி அங்கே ஏற்படுது, இப்படி பல விஷயத்த சொல்லிட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி விவரிச்சாங்க. மனநல மருத்துவர்கள் இருப்பாங்களா, இவங்க உள்ளூர்ல இருக்க யுக்ரைனிய மக்கள், அதுவா உளவியல் பாதிப்புக்கு உட்பட்டிருக்க மக்களை எப்படி கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க, இந்த விஷயத்தை ஃபுல்லாக அவங்க கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. ஏஞ்சலினா ஜோலி அவர்கள் மற்ற விஷயம் கூட பெருசாக கேர் பண்ணி கேட்கல. ஆனால் இந்த மனநல மருத்துவர்கள் சார்ந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க பார்த்தீங்களா, அது அவ்வளோ உன்னிப்பாக கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ உளவியல் ரீதியாக யுக்ரைனிய மக்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு இந்த செய்திகள் ஒன்றுத்தையும் பார்க்குறப்ப நம்மளாலே புரிஞ்சிக்க முடியுது. நாம் அங்கே இருந்தால் கண்டிப்பாக நம்ம உடல் ரீதியாக மட்டும் இல்லை, உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருப்போம். ஏன்னா போருன்ற ஒன்று ஒரு நாட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா உங்களோட இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுரும். கொரோனா வைரஸோட தாக்கம் அதுக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது. வேலைக்கு போக முடியாது, ஃபுல்லாக கம்பெனியை மூடுருவாங்க, வீட்டில் சாப்பாடுன்ற ஒரு விஷயமா இருக்காது, நீங்கள் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு பார்த்தா வேலை இருக்காது, ஆயிரத்தெட்டு தலைவலி. இதை தான் யுக்ரைனிய மக்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் மனநல மருத்துவர்கள் சார்ந்த அந்த அதிகாரிகள் சொன்ன விஷயங்களை இவங்க அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இவங்க என்னப்பா நடிகை சும்மா ஏதாவது ஒரு பெரிய விஷயத்துக்கு மட்டும் தலையை காட்டுவாங்களா, இவ்வளோ நாளாக சைலண்டாக இருந்து இப்போ யுக்ரைனை மட்டும் தலையை காட்டுறாங்களா அப்படின்னு ஒரு சில அறிவெளிகள் ஒரு நல்ல கேள்வியை கேட்கலாம். அவங்களுக்கு விளக்கத்தை கொடுத்துட்றேன். நீங்கள் இந்த அமெரிக்கா பைடன் இது வந்து இதுமாரி ஆட்சி அந்த மாதிரி ஆட்சி அப்படி பார்க்குற கண்ணோட்டத்தை ஒரு பக்கம் வச்சிருங்க. ஆனால் என்னதான் ஒரு பெரிய நடிகையாக இருந்தாலும், அவ்வளோ செல்வங்களை சம்பாதிச்ச ஒரு நடிகையாக இருந்தாலும், டைம் ஸ்பெண்ட் பண்ணி யுக்ரைனிய மக்களை பார்க்க வந்திருக்காங்களே, அவங்களுக்கு உதவி பண்ணுறாங்களே, அதுவே பெரிய மனசு தான் என்னை பொறுத்த வரைக்கும். காசு இருக்கிற எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மனசு வந்துடாதீங்க, இவங்களுக்கு வந்திருக்கு, அதனாலே பாராட்டலாம். அதே மாதிரி அவங்க யுக்ரைனுக்கு மட்டும் வந்துட்டு போகலை. இந்த ஏமன்ற ஒரு நாடு இருக்குல்ல, உள்நாட்டு போரால் பாதிக்கப்பட்ட நாடுகள் பட்டியலில் அதுவும் ஒன்று. அந்த ஏமனுக்கு கடந்த மாதம் போயிருக்காங்க. அங்கே இருக்க மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அந்த பயணத்தை முடிச்சுட்டு அப்படியே இப்போ ukraine வந்திருக்காங்க. அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் சமீபத்தில் ஒரு யோசனை பரிசீலிக்கப்பட்டு இருந்துச்சு. அதாவது இந்த ரஷ்ய பணக்காரங்களோட சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணி அதை விற்று காசாக மாற்றி அந்த காசை யுக்ரைனில் இருக்க மக்களுக்கும் இராணுவத்துக்கும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த அவையில். அந்த யோசனை செயல்பாட்டுக்கு வரப்போகுதாங்க. அமெரிக்கா இப்போ முடிவு எடுத்திருக்காங்க அது சார்ந்தும். இது செயல்பாட்டுக்கு வரவே கூடாதுன்னு ரஷ்ய அரசு பகிரங்கமாக சமீபத்தில் தான் ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க. அதையும் மீறி இவங்க செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் புட்டின் என்னென்ன அறிவிப்புகளை வெளியிட போகிறாரோ எனக்கு அதை நினச்சாதான் கொஞ்சம் கலக்கமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே புட்டின் சொல்லியிருந்தாப்புல, யாருமே கணிக்க முடியாத ஒரு ஆயுதத்தை நான் பிரயோகப்படுத்துவேன்னு சொல்லிட்டு. அந்த ஆயுதம் என்ன வடிவில் இருக்கோ, என்ன ஆயுதம், அந்த ஆயுதத்தை பிரயோகப்படுத்தினா எத்தனை உயிர்கள் போகும், இப்போ வரைக்கும் நம்மளால் அதை கணிக்க முடியல சத்தியமா. அப்பேற்பட்ட ஒரு எச்சரிக்கை ஓலம்ன்றது இப்போ வரைக்கும் அடங்கவே இல்லை. அதுக்குள்ளவே அமெரிக்கா இந்த வேலையை பார்க்குறாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நாளை மாலைக்குள்ள மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு புட்டின் அவர்கள் தரப்பிலிருந்து கசியலாம், நிறைய வாய்ப்பு இருக்கு. யுக்ரைன் ரஷ்யா கலைபுரம் அப்படின்றது இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ள முடிஞ்சிட்டா நல்லா இருக்கும், நாம நிம்மதி பெருமூச்சு விடலாம் அப்படின்னு நாம எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அடுத்த கலைபுரம் இதை விட உக்கிரமாக மாறி வேற ஒரு நாட்டில் இடம்பெறும் போல இருக்குங்க. இந்த ஆப்கான் இருக்குல்ல, ஆப்கான் சமீபத்தில் தாலிபான்கள் ஆட்சியை பிடிச்சிருந்தாங்க பாருங்க. அந்த ஆப்கானில் தாலிபன்ஸை எதிர்த்து மிகப்பெரிய அளவுக்கு போர் நடக்க போகுது அப்படின்னு ஆப்கான் இராணுவத்தோட முன்னாள் தளபதி ஒருத்தர், இப்போது அவர் இங்கிலாந்தில் தஞ்சம் அடைஞ்சிருக்காப்புல, அந்த நபர் சொல்லியிருக்காருங்க. அதுக்கான டேட் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? ரம்ஜான் முடிஞ்ச பிற்பாடு, நாளைக்கு ரம்ஜான், அது முடிஞ்சதுக்கப்புறம் ஆப்கானில் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த கலைபுரம் முடியும்னு பார்த்தா அங்கே ஒரு கலைபுரம் ஆரம்பிக்கும் போல இருக்கு. போரற்ற மனித வாழ்க்கை தான் அமைதிக்கான ஒரு ஸ்வரூபம் அப்படின்னு ஒவ்வொரு மதமும் நமக்கு சொல்லுது. மதம்னு சொல்றத விட மார்க்கம்னு சொல்லலாம், அதுதான் சரியா இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்போ வரைக்கும் போர் மேகம் பல நாடுகளை சூழ்ந்துகிட்டு இருக்குன்னா, மதம் மனுஷனுக்கு புரியலையா, இல்லை மனுஷனுக்கு மதம் பிடிச்சிருக்கா, அதுதான் எனக்கு தெரியல. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.